Chennai Speed News.
Madras City Properties பெருமையுடன் வழங்கும் வர்ஷா கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப். இது வந்து கண்ணப்பாளையம், பருத்திப்பட்டு, ஆவடி கார்பரேஷன் லிமிட்ல ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் மற்றும் பஸ் டெர்மினஸ்ல இருந்து ஒரு டென் மினிட்ஸ் டிராவலிங் டைம்ல இருக்கு. பூந்தமல்லியிலிருந்து ஆவடி நோக்கி வரக்கூடிய பிரதான சாலையில கண்ணப்பாளையம் என்ற இடத்துல வர்ஷா கார்டன் என்ற ஒரு ப்ராஜெக்டை மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் இன்றைக்கு லான்ச் பண்றோம். இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட். இதில் வந்து இருபத்தெட்டு வீட்டு மனைகள் கொடுத்துருக்கோம். மனையின் அளவுகள் எட்நூறு சதுரடியிலிருந்து இருக்கு. இங்க ஒரு மனையின் விலை முப்பத்தி ஒரு லட்சம் முதல் தனி வீடுகள் ஐம்பத்தி ஒரு லட்சம் வரை. சென்னையில ஒரு அழகிய வீடு ஒரு பட்ஜெட்ல கஸ்டமருக்கு கொடுக்கக்கூடிய நிறைய நிறுவனங்கள்ல மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் ஒரு தலை சிறந்த முறையில செயல்பட்டுட்டு இருக்கோம். வீட்டு மனை வாங்கினாலும் சரி, தனி வீடுகள் வாங்கினாலும் வங்கி கடன் எண்பது சதவீதம் வரை ஏற்பாடு பண்ணி தரோம். இங்க மனை வாங்குறவங்க உடனே வீடு கட்டி குடியேறலாம். அதற்குண்டான அனைத்து வித வசதிகளும் இங்க இருக்கு. ஸோ பாதுகாப்புக்கு சுற்றிலும் வீடுகள், electricity three phase E B line, ground water நல்ல சுவையான குடிநீர் இருக்கு. போக்குவரத்து வசதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆவடி ரயில் நிலையம், பஸ் டெர்மினஸ், அதே மாதிரி இந்த பிரதான சாலையில ரெகுலர் டிரான்ஸ்போர்ட் வந்து இருக்கு. அதே மாதிரி ஸ்கூல்ஸ், மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், சிபிஎஸ்சி, இந்த மாதிரி பல்வேறு ஸ்கூல்ஸ் வந்து நம்ம சைட்டை சுற்றி இருக்கு. அதே மாதிரி வேலை வாய்ப்புகள், பட்டாபிராம் டைடல் பார்க், அதே மாதிரி ஆவடி ஹெவி ஃபேக்டரி, இங்கேருந்து அம்பத்தூர் தொழிற்பேட்டையாக இருக்கட்டும், அம்பத்தூர் ஐடி நிறுவனங்களாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ட்ராவல் ஆகக்கூடிய அளவில் இருக்குது. Four hundred feet connectivity, SIPCOT, இந்த மாதிரி சைட்டை சுற்றி. ஓகே, இது சிட்டி உள்ளே இருக்கிறதுனால கஸ்டமருக்கு வந்து மனை வந்து ஒரு ஃபேமிலிக்கு வீடு கட்டுற இடமாவும் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் ஒரு சொத்தாகவும் வாங்குறவங்களுக்கு அமையும். So C M D A and RERA approval இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லீகல் வந்து கிளியராக இருக்கிறதுனால பேங்க் லோன் வந்து முப்பத்தி ரெண்டு பேங்க்லேயும் லோன் அவைல் பண்ணிக்கலாம். எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோன் வந்து தரும். அண்ட் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கரண்ட்லி சென்னையில் இருபதுக்கு மேற்பட்ட வீட்டுமனை குடியிருப்புகள் தற்போது செஞ்சுட்டு இருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். ஸோ அந்த அடிப்படையில் ஓஎம்ஆர் சிறுசேரி, கூடுவாஞ்சேரியில் பாண்டூர், பெருமாட்டு நல்லூர், ஆவடி பக்கத்தில் திருநின்றவூர், வேப்பம்பட்டு, திருவள்ளூர், அதே மாதிரி போரூர், பூந்தமல்லி, மாங்காடு, அண்ட் மாத தவணையில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை பக்கத்தில் படப்பை அண்டு திருவள்ளூரில் மாத தவணையிலையும் நாங்கள் வந்து தரோம். ஸோ இந்த மாதிரி அனைத்து விதமான வாய்ப்புகளும் சென்னையில் இருக்கவங்களும் ஆர் தமிழ்நாட்டில் இருக்கவங்களும் சென்னை பக்கத்தில் வந்து வீட்டு மனை வாங்கணும் என்றாலும் சரி, அண்ட் அதற்குண்டான அனைத்து விதமான வாய்ப்புகளை தரும். ஸோ லோன் எலிஜிபிலிட்டி இல்லை, ஒரு பேங்க்ல லோன் எலிஜிபிலிட்டி இல்லைன்னாலும் அவங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி இஎம்ஐ ஸ்கீம் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பேங்க்லேயும் தேவைப்படக்கூடிய அளவில் up to eighty percentage bank loan ஒரு ஒரு கஸ்டமருக்கு வாங்கி தரோம். ஒரு சில கிளைண்ட்டுக்கு வந்து சிபில் இஷ்யூஸ் ஆர் ஆர் ஐடி இந்த மாதிரி வருமான சான்றிதழ் இல்லைனாலும் என்பிஎஃப்சி, ஓகே, தனியார் வங்கியிலையும் அஹ், வங்கி கடன் பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரோம். ஸோ மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் ஒரு ராசியான அண்ட் நம்பிக்கையான நிறுவனம். ஸோ நம்மளோட நிறுவனத்தில் இது வரைக்கும் பதினாறு வருடங்களில் ஒரு நாலாயிரத்துக்கு மேற்பட்ட வீட்டு மனைகள் ம- பொதுமக்கள் வாங்கி பயனடைஞ்சிருக்காங்க. சிட்டி உள்ள பொறுத்த வரைக்கும் அப்ரிசியேஷன் வந்து ஆஹ், நல்லா இருக்கும். ஸோ வந்து நம்ம கையில் ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்னாடி வாங்கினவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா twenty five percentage to fifty percentage appreciation கிடைச்சிருக்கு. அது இல்லாமல் வாழ்வாதாரத்துக்கு உண்டான, வாழ்க்கைக்கு உண்டான அனைத்து வசதிகளும் இருக்கக்கூடிய இடத்துல தான் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் பொதுவாக நாங்கள் லே அவுட் அமைக்கிறோம். புக்கிங், வீட்டுமனை முன்பதிவுல இருந்து கிரகப்பிரவேசம் வரைக்கும் அவங்களுக்கு என்னென்ன சேவைகள் தேவைப்படுதோ, building plan approval, three phase E B, engineering plan, construction support எல்லாமே மனை வாங்குறதுலேருந்து கிரகப்பிரவேசம் வரைக்கும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் அனைத்து விதமான அஹ், வசதிகளும் வாடிக்கையாளருக்கு ஒன் ஸ்டாப் சொல்யூஷன்ல பண்ணித்தரும்.
சார், இன்னைக்கு இனாகிரேட் பண்ணிருக்கீங்க. இன்னைக்கு எத்தனை பிளாட் சார் சேல்?
இன்னைக்கு வந்து ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணி இருபத்தெட்டு பிளாட்ல தற்போது வரை ஒரு பத்து பிளாட் புக்காக இருக்கு. அண்ட் இன்னொரு பதினெட்டு பிளாட் இருக்கு. ஆஹ் நீங்க இந்த வீடியோல பார்க்கலாம். சுற்றி வீடுகள் இருக்கிறதுனால ஆஹ் மக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு. ஃபர்ஸ்ட் பேசிக்கா என்னன்னா வீடுங்கள்லாம் பக்கத்துல இருந்தா ஆஹ் மக்களுக்கு வாங்குறதுக்கு ஏதுவா இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட், அவங்களோட பட்ஜெட்ல ஒரு மனை வாங்கணும். நார்மலா வந்து பெரிய பெரிய மனைகள் வாங்குறதுக்கு அஃபோர்டபிலிட்டி இல்லாமல் இருக்கும். இது சிறிய மனைகள்ன்றதுனால மக்கள் வந்து அவங்களுக்கு ஏற்ற ம அஹ் மனையை வாங்கி பட்ஜெட்ல வீடு கட்டிக்கிறதுக்கு உண்டான எல்லா வித ப்ரொவிஷன்ஸுமே இருக்கு. கஸ்டமர் கேர் நம்பர் இருக்கு, nine five double zero one double four double four six and nine five double zero one double four double four nine என்ற இணைப்புக்கு தொடர்பு கொண்டு அவங்களுக்கு எங்கெல்லாம் வீட்டு மனைகள் இருக்கு அண்ட் வீட்டு மனைகள் வாங்குறதுக்கு உண்டான வசதிகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் அஹ், விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் எனி டைம் அவங்க காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நூற்றுக்கு மேற்பட்ட வீட்டுமனைகள் பண்ணியிருந்தாலும், தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எளிய முறையில் மக்கள் வாங்குவதற்கு சென்னை சுற்றி அனைத்து திசைகள்லையுமே வீட்டு மனைகளை வச்சுருக்கோம். ஸோ வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுக்கு தேவைப்படக்கூடிய வீட்டு மனையோ இல்லை தனி வீடுகளோ எங்கள் நிறுவனத்தில் வாங்கலான்ட்டு கேட்டுக்கிறோம்.